Irichi அம்மன், அதுவும் காட்டேரி தான். அந்த காட்டேரி கும்பிட்டாங்கன்னா அவங்க மட்டும்தான் அதை சாப்பிடணும். மற்றவங்க வந்து அதில் என்ட்ரி ஆக மாட்டாங்க. வேற யாருன்னா போனால் அதுக்கும் ஒரு ஆவேசமாக பிடிக்கும். சாமி அவதாரமாக இருந்தாலும் ரூபம் காட்டேரி தானே. மற்ற சைவ சாமிங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போயிடலாம். இந்த மாதிரி உக்ரம், இந்த மாதிரி படைப்பு, இந்த மாதிரி அவதாரம், இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் அந்தந்த டைம் அந்தந்த நேரம் காலம் ஒதுக்கிடுவாங்க. அந்த காட்டேரி வழிபாடே கொஞ்சம் மோசம்தான். நானே வந்து எனக்கு கூட ஒரு இடத்துல அழைப்பு வந்திருக்குது, அவங்க மனசு கஷ்டப்படாதுன்றதுனால சரி அப்புறம் வரேன்னு சொல்லிட்டேன். வருஷம் ஒரு நாள் அவங்க குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக அதுக்கு பூஜை கொடுத்தாகணும். இல்லைன்னா அது ஆக்ரோஷத்தை காட்டும். பேய் பிடிச்ச காட்டேரி இதுக்கு சம்மந்தப்படுத்தக்கூடாது. ஆனால் இதுக்கும் ஆக்ரோஷ புத்தி இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. பேய் வருது பாரு, இந்த காட்டேரி மோச காட்டேரி, சில நேரத்தில் குடும்பத்தில் நாச காட்டேரி, ஆளை காலி பண்ற காட்டேரி. தற்கொலை பண்ணி செத்துட்டாங்களும் காட்டேரி தான். தவறி கிணத்துல விழுந்து செத்தாலும் காட்டேரி தான். தானா தற்கொலை பண்ணாலும் காட்டேரி தான். காட்டேரி பிடிச்சா ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட்டிங் மாறும், நடைமுறை பாவனைகள் அனைத்துமே மாறும். முகத்துல முதல் களை இழக்கும். மோகினி கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம், ஒதுங்கிடுச்சுன்றது நம்புறதும் கஷ்டம். கண்ணாமூச்சி ஆட்டம்லாம் ரொம்ப ஆடாது.
ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆன்மா ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆன்மீக வைத்தியர் omsakthigandhimathiamma அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
மேம், இப்ப இருக்கிற நடைமுறையில பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நிறைய பேர் நிறைய சாமிகளை வச்சு நிறைய கும்பிட்டுக்கிட்டே வராங்க. அதிலும் குறிப்பாக நான் கேட்க நினைப்பது காட்டேரி வழிபாடு அப்படிங்கிறது இன்னமும் நம்ம சமூகத்துல வந்து இருக்கு. முதல்ல காட்டேரி அப்படிங்கிறது யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
காட்டேரியில் பலவிதம் இருக்குதுமா. பேயா பிடிச்சி ஆடுறவங்க பேயின்னு சொல்கிறேன், பெண்கள் பிடிக்கிறாங்களே, அதுவும் ஒரு விதத்தில் காட்டேரி தான். சிலது வந்து காட்டேரி அம்மன் இருக்குது, அது வேற செக்ஷன்.
ஓகே.
காட்டேரி நிறைய இருக்குது. காட்டேரின்றது உண்மைதான். பேய் பிடிச்சி ஆடுறது காட்டேரி தான். சாமியாக கும்பிடுவாங்க, அது வந்து பார்வதியோட அவதாரம் அது.
ஓகே.
அப்புறம் வந்து முனீஸ்வரன் கூட வர காட்டேரி அது வேற.
ஓகே.
நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு எந்த விளக்கம் வேணும் கேளுங்க சொல்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க முனீஸ்வரனோட அவதாரம் இருக்குது, பேய் பிடிச்ச ஆடுற காட்டேரி இருக்கு, பார்வதியோட அவதாரம் காட்டேரிக்கு.
ம்
குலதெய்வமா சில பேர் காட்டேரியை கும்பிடுவாங்கல்ல, அவங்க எந்த மாதிரி காட்டேரியை கும்பிடுவாங்க?
ஆமாம், அது அவங்க வந்து குலதெய்வமாக கும்பிட்றது வந்து இந்த இருச்சின்னு சொல்லுவாங்க, இருச்சி அம்மன், அதுவும் காட்டேரி தான்.
ம். ஓகே. ஓகே.
அதுதான் ஒரு அவதாரத்தில் பார்வதி அவதாரம்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் அந்த காட்டேரி கும்பிட்டாங்கன்னா அவங்க மட்டும்தான் அதை சாப்பிடணும்.
ம்.
அவங்க அந்த குலதெய்வத்துக்கு காட்டேரி அம்மன் கும்பிடுறாங்க இல்லையா, அதுக்குள்ள படைப்புகள் இந்த கருப்பு துணி வைக்கிறதெல்லாம் வந்து அந்த யார் சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் மட்டும்தான் அதை சாப்பிடணும்.
ஆமா,
மற்றவங்க வந்து அதில் என்ட்ரி ஆக மாட்டாங்க,
கொடுக்க முடியாது.
முதல் போக மாட்டாங்க. இப்போ நீங்கள் காட்டேரி கும்பிட்றீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் நாங்கள் அதில் கலந்துக்க முடியாது.
ம். ம்.
அது ஒரு வழியான காட்டேரி தான். அது பார்வதி அவதாரம் காட்டேரி வேற. இந்த இருச்சி அம்மன் சில பேர் கும்பிடுவாங்க. இருச்சி அது வந்து காட்டில் இருக்கும், அதுவும் ஒரு சாமி தான். அது ஒரு தெய்வ அவதாரம் தான். இந்த அங்காள பரமேஸ்வரி கூட அந்த பட்டம் உண்டு. அந்த சொல்லுவாங்க, காட்டேரி ரூபம் கொண்டால் அங்காள அம்மன் ஒரு ஒரு சென்டென்ஸாக வருது அதில் பாடலில். சில பேர் நிறைய பேர் பம்படிக்கிறவங்கள நான் பார்த்துருக்குறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு கும்பிடுறவங்க வந்து நிறைய கும்பிடுறாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு சக்தி உண்டு. இந்த பேயா பிடிச்சாலும் இது அந்த காட்டேரி வேற, இது வேற.
ஓகே,
இது தெய்வ சம்பந்தத்தில் போவோம், அது பேய் வழியில் போகும்.
எப்படி பார்வதி அம்மாவும் சரி இருச்சி அம்மாவும் சரி அவங்க எப்படி காட்டேரியா மாறினாங்க அந்த வரலாறு?
காட்டேரியா மாறினாங்கன்னா அவங்க இந்த சிவனுடைய மனைவி தானே அவங்க பார்வதி.
ஆமா. ம் ம்
அது ஒரு அவதாரமாக எடுத்தாங்க. இப்போ எப்படி பத்ரகாளியே அப்படி அவதாரம் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு அவதாரமாக எடுத்தாங்க.
ம்
அவங்களும் வந்து இறைவன் வந்து மறைந்திருந்து பார்த்ததா ஒரு ஐதீகம் உண்டு அது.
ஓகே
அது காட்டேரியமான அது ஈஸ்வரி தான், அது அவதாரம்.
ஓகே.
அதெல்லாம் கதை எடுக்கணும்னா உங்களுக்கு இந்த நாள் பத்தாது.
<laughs> கண்டிப்பா. இப்போ வந்து காட்டேரி வந்து வழி வழியா கும்பிட்டுக்கிட்டே வராங்க நிறைய பேர். அதனுடைய வழிபாட்டு முறைகள் வந்து எப்படி இருக்குமா?
வழிபட்டு முறைகள் தான் இப்போ சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னே.
இல்ல இப்ப வந்து முனீஸ்வரனாகட்டும் கருப்புசாமி சில பேர் சுருட்டு வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சில ம்.
முனீஸ்வரனுக்கு சுருட்டு வைப்பாங்க, கருப்புசாமிக்கு கடா வெட்டுறாங்க, அவருக்கு மதுபானம் உண்டு.
ஆமா.
இந்த அவங்களுக்கு வைக்கிற மதுபானம், சோமபானம், மதுபானம் எல்லாம் ஒரு செக்ஷன் தானே. கல், அப்புறம் பிராந்தி எல்லாம் போதை தான், பேர் தான் வேறு.
ம்.
என்ன சுருட்டு கெஞ்சா கூட வைப்பாங்க.
ம் ம்.
சுருட்டு இந்த கெஞ்சா கூட வந்து அந்த மதுரை வீரன்ற ஒரு அவதாரத்தில் வைக்கிறதா சொல்கிறாங்க, முனீஸ்வரன் வைக்கிறதா சொல்கிறாங்க. நான் கருப்பசாமி கடா வெட்டு, இந்த மாதிரி கல் சாராயம் இதெல்லாம் வந்து ஒரு துஷ்டர்களை தேவதைகள் தான் அவங்கெல்லாம்.
கண்டிப்பா. சோ இவங்க காட்டேரி அம்மாவோட வழிபாட்டு முறை எப்படி இருக்குமா? பொதுவா அவங்க
காட்டேரியம்மன் வழிபாடு வந்து இப்போ நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா, எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் கும்பிடலாம்.
ம்.
பராசக்தி கும்பிட்றாங்க, துர்கையை கும்பிட்றாங்க. இந்த மாதிரி கும்பிடும் போது வந்து அதனுடைய பிரசாதம், நெய்வேத்தியம், இதனுடைய பூஜை புனஸ்காரம்லாம் வேறு. ஆனால் அவங்களுக்கு அப்படி பூஜை புனஸ்காரம்லாம் கிடையாது.
ம். கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் அதை பத்தி.
அந்த காட்டேரியம்மனுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுறோன்னா அவங்களுக்கு வந்து இந்த இப்போ சில பேர் வந்து இந்த கருப்பு துணி வைப்பாங்க. அதுக்குள்ள சட்டி பானைலாம் வேறு. அதுக்குன்னு வந்து தனியாக ஒதுக்கின்னு அதுக்கு காட்டேரி அம்மாவுக்கு வந்து சட்டி பானை பாத்திரம் அதுக்குள்ள சமையல் எல்லாம் எதுவுமே வச்சு மிச்சம் வைக்க மாட்டாங்க.
காட்டேரி அம்மாக்குன்னு.
அதுக்கு தனி பாத்திரம், தனி வழிபாடு. அதுக்குள்ளே அதுக்கும் வந்து வேறு யாருன்னா போனால் அதுக்கும் ஒரு ஆவேசமாக பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி உண்டு இதில். ஏன்னா சாமி அவதாரமாக இருந்தாலும் ரூபம் காட்டேரி தானே, சாமி தான் அது.
ஆமா. ம்.
காட்டேரி அம்மன்னு பேர் அதுக்கு.
ம்.
என்ன அது வந்து பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ கூட இங்கே சுடலை மாடசாமி கோயில் இருக்குது, கருப்பசாமி இருக்குது. எதுக்கு உச்சி நேரத்தில் போகாதீங்க, எதிர்படக்கூடாதுன்றாங்க. இருந்தால் அந்த ஆவேசம் ஆக்ரோஷத்தில் தெரியாது இல்லை. அந்த மாதிரி இந்த காட்டேரி கும்பிடும் போது கூட அந்த நேரங்காலத்தில் தான் பயன்படுத்த முடியும் அவங்கள.
ஓகே.
மற்ற சைவ சாமிங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போயிடலாம். இந்த மாதிரி உக்ரம், இந்த மாதிரி படைப்பு, இந்த மாதிரி அவதாரம், இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் அந்தந்த டைம் அந்தந்த நேரம் காலம் ஒதுக்கிடுவாங்க.
ம்.
அவங்களுடைய நேரத்துக்கு எதிர்படக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அதனுடைய வழிபாடெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
ம்.
அந்த காட்டேரி வழிபாடே கொஞ்சம் மோசம்தான்.
ம்.
அதான் சாமி தான் காப்பாற்றுவாங்க.
சாமி.
அவங்க குலதெய்வமாக நிறைய இடத்துல கும்பிடுறாங்க. நானே வந்து எனக்கு கூட ஒரு இடத்துல அழைப்பு வந்துருக்குது. அவங்க மனசு கஷ்டப்படாதுன்றதுனால சரி அப்புறம் வரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க கூப்பிடவே கூடாது நம்மள சொல்ல போனால்.
காட்டேரி கும்பிடுறவங்க கூப்பிடுவாங்க, கூப்பிடக்கூடாது.
அவங்களுக்கு குலதெய்வங்க, அவதாரம் காட்டேரி தானே.
ஓகே. ஆமா.
இப்போ துர்கையோ பத்ரகாளியோ, அந்த பத்ரகாளி கூட அவதாரத்தில் காளின்னா அதுவும் சுடுகாட்டில் போய் பணத்தை தின்ற சாமி தான், துஷ்ட தேவதை தான்.
ஆமா.
அதான் பராசக்தி அவதாரம் தான். அதே மாதிரி இந்த பராசக்தி அவதாரத்துல ஒரு காட்டேரி அம்மன் இருக்குது. இருந்தாலும் அதனுடைய உக்ர புத்தி இருக்கும் இல்லையா, சாந்த புத்தி இருக்காது.
ஆமா. ஆமா.
அப்போ அதனுடைய வழிமுறைகள், அதனுடைய பூஜை புனஸ்காரங்கள், அந்த நேரம் காலம், அதனுடைய படைப்பு, எந்தெந்த நேரங்காலம், உச்சி நேரம், மாலை நேரன்றதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி வழிமுறைகளை தான் பயன்படுத்துவாங்க. வருஷம் ஒரு நாள் அவங்க குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக அதுக்கு பூஜை கொடுத்தாகணும். இல்லைன்னா அது ஆக்ரோஷத்தை காட்டும்.
ஓ, அவ்வளோ ஆக்ரோஷமான தெய்வமா அது.
ஆக்ரோஷத்தை காட்டும்.
ஓகே. பொதுவா என்னென்ன மாதிரியான படையல்லாம் போடுவாங்க? நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் காட்டேரி அம்மனுக்கு கருவாடுன்னா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக கருவாடு இருக்கும் அப்படின்னுவாங்க.
கருவாடு, கருவாடு, சுட்ட கருவாடு, கருவாட்டு குழம்பு, அவிச்ச முட்டை, மீன், அப்புறம் வந்து இன்னும் அதுக்கு என்னென்ன அசைவமாக அனைத்தும் போடுவாங்க.
ம். ஓகே. ம். ம். ம்.
ரத்த பொரியல் இதெல்லாம் வைப்பாங்க.
ஓகே. ஓகே. யாரெல்லாம் அந்த காட்டேரி வழிபாடு வந்து எடுத்துக்குவாங்க மேம்? இப்ப நீங்க சொன்னதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குல தெய்வ வழிபாடுங்கிறது ஒவ்வொரு வழி வழியா பண்ணிட்டு வருவாங்க. காட்டேரியை கும்பிடுறவங்க அப்படின்றவங்க யாராக இருப்பாங்க? அவங்களுடைய வழிமுறை எப்படி இருக்கும்?
காட்டு இப்போ எப்படி குலதெய்வம், இப்போ அதே தான் நீங்கள் திருப்பி கேட்குறீங்க. இப்போ எப்படி நம்ம குலதெய்வம் கும்பிடுறோமோ அதே மாதிரி காட்டேரின்றது வருஷம் ஒரு தடவை கும்பிடுவாங்க. அது குலதெய்வமா மூதாதையர்கள்லேருந்து வந்திருக்கும், பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கும்.
நம்ம மூதாதையர்கள்
அது எந்த காலத்து பரம்பரையிலேருந்து வந்திருக்கும்.
ம்.
பேய் பிடிச்ச காட்டேரி இதுக்கு சம்மந்தப்படுத்தக்கூடாது. ஆனால் இதுக்கும் ஆக்ரோஷ புத்தி இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே.
ஆஹா, அதெல்லாம் சும்மா. அதுக்கும் ஆக்ரோஷ புத்தி இருக்கும். ஆனால் சாமியாக இருக்கும், அவங்க குடும்பத்தை காப்பாற்றும். தலைச்ச குழந்தை பிறந்த உடனே அதுக்குள்ள பூஜையை டக்குன்னு கொடுத்துடணும்.
ம்.
அந்த முறம் அதெல்லாம் எடுத்துன்னு போவாங்க. அதில் அவங்க கண்டிப்பாக அவங்க அந்த அந்த ஒரு காட்டேரி அம்மன் குலதெய்வத்துக்கு மட்டும் குழந்தை கர்ப்பவதியாக இருந்து குழந்தை பிறந்தா அதுக்குள்ள பூஜையை முதல் கொடுத்துட்டு தான் எந்த கோயிலுக்கும் அவங்க போவாங்க.
ஓகே. இப்போ பொதுவாக அந்த கருப்பசாமி, முனீஸ்வரன் இவங்களுக்கு எல்லாமே ஒரு கோவில் இருக்கு, சந்நிதி இருக்கு.
ம், ஆமாம்.
காட்டேரி அம்மனுக்கு இந்த கோயில் நான் பார்த்ததே கிடையாது. நீங்க எங்கேயா பார்த்திருக்கீங்களா?
அது வந்து அதாவது கோயில் வச்சாலும் தப்பு ஒன்றும் இல்லை.
ம்.
அது ஒரு சாமி தானே, சாமியாக கும்பிடலாம், தவறு கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த அவதாரத்துக்கு கொஞ்சம் காட்டு ஓரத்தில் வைப்பாங்க.
எப்பவுமே இந்த கோவில் வந்து காட்டு கோயில் தான் இருக்கும்.
காட்டு கோயிலில் இருக்குது. ஏன்னா வீட்டில் வச்சு அதை குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு பூஜை பண்ணால் கூட சில பேர் வந்து வீட்லேயே வந்து சுவாமி அதை சாமியை நினச்சி கும்பிட்டாலும் அதுக்கு போடுற இடம் வேறு இடமா தான் இருக்கும் அந்த ஓரப்பகுதியில்.
ம் ம் ஓகே. ஸோ கோயில்னு தனியாக ஊருக்குள்ள எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச ஊருக்குள்ளே வந்து இப்போ எல்லா தெய்வம் மாதிரி வைக்க மாட்டாங்க, ஒரு ஒதுக்குப்புறமா வைப்பாங்க.
Okay okay okay. பொதுவாகவே இப்போ வந்து நல்ல காட்டேரியை பத்தி சொன்னீங்க. இப்போ பேய் பிடிச்சி ஆடுற காட்டேரி அப்படின்னு சொல்லுவீங்க.
ம் ஆ
அந்த உக்கிரமான காட்டேரி அவங்கள சொல்லுவாங்க. ஏன்னா இதுவும் தெய்வம் சொல்லிட்டீங்க இவங்களுக்கு.
தெய்வ காட்டேரி இது தெய்வீகம்.
ஆமா, இதே இவங்களுக்கே காட்டேரின்னு பேர் வந்துச்சு. ஆமா.
இந்த தெய்வீக காட்டேரி வந்து குலதெய்வமாக இருந்து காப்பாற்றும்.
ம்.
அதுக்கு மறுபடியும் முதல் சொன்ன மாதிரி நேரங்காலம் இருக்குது, அதுக்கு படைப்புகள் வேற, அதுக்கு பூஜை புனஸ்காரம் வேற, ஆசீர்வாதமும் உண்டு.
ஓகே.
அதுக்கு தான் அது பேர் காட்டேரி அம்மன்.
காட்டேரி.
பேய் பிடிச்ச பேய் வருது பாரு, இந்த காட்டேரி மோச காட்டேரி.
ஆ ஆ.
சில நேரத்தில் குடும்பத்தில் நாச காட்டேரி, ஆளை காலி பண்ற காட்டேரி இது.
ம் ம். Okay okay.
ம்
இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வயசு பொண்ணு இறந்துச்சுன்னா மோகினின்னு சொல்லுவாங்க, குழந்தை இறந்துச்சுன்னா பூவாடக்காரின்னு சொல்லுவாங்க. இந்த காட்டேரி என்ன சொல்லுவாங்க?
காட்டேரி வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு கொளுத்திக்கிட்டோ இல்லை ஒரு அகால மரணம், கொஞ்சம் ஆசைகள் இருந்து இறந்து இறந்து அது பிடிச்சா கூட அதை வந்து முழு அளவுக்கு நம்ம காட்டேரி எடுத்துக்க முடியலனாலும் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த தற்கொலை இருக்குது பாருங்க, தற்கொலை இது பிடிச்சதுன்னா பேயா பிடிச்சி ஆடும், அது கேட்குறதெல்லாம் கொடுக்கும்.
ஆமா. ஆ.
நிறமாத கர்ப்பவதி இறந்து போய் போய் பிடிக்கும், அதுவும் காட்டேரி தான். கர்ப்பவதியாக இறந்து செத்து போகிறாங்க பாருங்க, அவங்க பிடிச்சாலும் காட்டேரி தான்.
ஆமாங்க. ஆ. ஓகே. ஆ.
தற்கொலை பண்ணின்னு செத்துட்டாங்களும் காட்டேரி தான்.
ம்
தவறு கிணத்துல விழுந்து செத்தாலும் காட்டேரி தான். தானா தற்கொலை பண்ணாலும் காட்டேரி தான்.
ம் ம்.
பிடிச்சா கன்னி பெண் நல்ல உண்மையான பெண்ணாக இருந்து ஒருவனை காதலிச்சியோ மனசுல நிறைவேறாத ஆசை இருந்து அவன் ஏக்கத்திலேயோ இல்லை அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி மயக்கத்திலேயோ ஏக்கத்திலேயோ தற்கொலை பொண்ணு இருந்து உத்தமமான ஒரு கன்னி பெண்ணாக தான் அது மோகினி.
மோகினி. ஓகே. காட்டேரிக்கும் மோகினிக்கும் இதுதான் வித்தியாசம்.
நிறைய வித்தியாசம்.
Okay okay. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து காட்டேரி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் காட்டும்?
சில காட்டேரி வந்து இப்போ நார்மலாக சாப்பிடுவாங்க, நார்மலாக போவாங்க, எப்போவுமே நார்மல் ஆக்டிவேட் இருக்கும். காட்டேரி பிடிச்சா ஃபஸ்ட்டு ஆக்டிவேட்டிங் மாறும், நடைமுறை பாவனைகள் அனைத்துமே மாறும்.
ம்.
முகத்தில் முதல் களை இழக்கும், களை இழக்கும்.
ஓகே. ஆ.
அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நார்மலாக சாப்பிட்ற உணவுக்கும் இது இறங்குனா அது சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஓகே. ம்
சில நேரத்தில் உடல் சோர்வு இருக்கும்.
ம் ம்.
சில பேர் அவங்க எப்படி இறந்தாங்களோ அதே மாதிரி சின்ன சண்டை இருந்தால் கூட நான் கொளுத்திக்கிட்டு சாகுறேன். இப்போ தூக்கு மாட்டேனுங்க செத்து போய் இருந்து பிடிச்சாங்கன்னா எந்த சின்ன சண்டைகள் வந்தாலும் நான் தூக்க மாட்டேங்கிறேன் தூக்க மாட்டேங்கிறேன்னு.
ஓகே. ம்.
மண்டிக்கிறவங்க. அது இல்லாமல் சோர்ந்து போயிடும் முகம், சோர்வு இருக்கும். சில நேரத்தில் வந்து அவங்களுடைய ஒரு காலேஜ் பயணமோ அல்லது பள்ளிக்கூட பயணமோ இல்லை அவங்க ஒர்க் பண்ணுற ஒரு பயணமோ நான் வழக்கம் போல் இருக்கிற வழக்கம் மாற்றத்துக்கு வரும், மாற்றத்துக்கு வரும்.
ஓகே. ஆ.
சில பேர் வீட்டில் கண்டுக்காதே இருப்பாங்க. சில நேரத்தில் அது உக்ரமத்தை சில நேரத்தில் காட்டும்.
ஓகே. ஆ.
காட்டும் போது இது என்ன இப்படி இருக்குதுன்றது எங்களை மாதிரி ஒரு வைத்தியர்கிட்ட வந்து கேட்கும்போது அதை கேட்டால் அது வந்து பேசும்.
ம்.
சிலது வந்து பேசாத மௌனம் சாதிக்கும். ஆனால் இருந்தாலும் காட்டேரி ஓட்டிடலாம், மோகினி ஓட்டுறது தான் கஷ்டம்.
ஓ! மோகினி தான் கஷ்டமா? காட்டேரி கூட ஈஸியா ஓட்டிடலாம். ஏன் மோகினி அது என்ன பண்ணுமாமா? ஒரு நிறைவேறாத ஆசையில அவங்க இறந்து போயிடுறாங்க. காட்டேரிய கூட ஓட்டிடலாம்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு உக்கிரமா மோகினி?
மோகினி உக்ரம் அது வந்து மௌனம் சாதிக்குங்க, பேசாது.
பேசவே பேசாது. ஓகே.
கண்டுபிடிக்கிறதுக்கு ஆண்டவனோட அருளாசி வேணும். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் இறைவனோட முழு ஆசீர்வாதம் வேணும். மோகினி கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம், அது அது ஒதுங்கிடுச்சுன்றது நம்புறதும் கஷ்டம்.
ஓ!
கண்ணாமூச்சி ஆட்டம்லாம் ரொம்ப ஆடாது.
ஓ! ஆமாமா.
ஆண்களை எந்த முறையில் அது சக்தியை இழக்கணுமோ அந்த விளவில் வேற விதமானதெல்லாம் அது சக்தியை இழக்க வச்சிரும் மோகினி. காட்டேரி பிடிச்சதுன்னா இந்த கருவளையெல்லாம் மோகினி பிடிச்சா கூட சீக்கிரம் கருவளையம் கண்டத்தில் விழாது.
ம்.
கருவளையம்னா எல்லாமே மின்னுவது பொண்ணு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து சில பேர் உடம்பு சரியில்லைனா கூட கருவளையம் விழும்.
ஆமா. ஆ.
நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. இதை கண்டுபிடிக்கிறது தான் சாமானியம்.
ஓகே. அந்த கருவளையம் கூட எதுக்கு வந்து ஆ.
கருவளையத்திலிருந்து மெடிக்கல் ரீதியாக உடல் நல்ல சரியில்லைனா கூட கருவளையம் இருக்கும்.
ஆமா.
அதை கொண்டு வந்து பேய் பிடிச்சிச்சு எங்கள் கிட்ட கொடுத்தா நாங்கள் உண்மையை தான் சொல்லுவோம்.
ம், ம்.
பேய் பிடிச்ச கருவளையும் காட்டேரி பிடிச்ச கருவளையும் உடல் சோர்வு, நடை, உடை, பாவனை அனைத்தும் வேறுபட்டிருக்கணும்.
ம், ம்.
அதை நாங்கள் வந்து அதை தொட்டு பார்க்கும்போதே எங்களுக்கு வந்து தகவல் வந்துடும், ஒரு நபரை தொடும் போதே.
தெரிஞ்சிரும். ஓகே.
ஆனால் டோட்டலாக மாறிடுவாங்க அவங்க. அவங்க இறந்த போனவங்களுடைய எந்த குணநலன்கள் இருக்குதோ அந்த குணநலன்கள் முழுவதும் அந்த பெண்ணிட்ட இருக்கும். அது பெண்ணை பிடிச்சிருந்தாலும் சரி, அது ஆண்களை பிடிச்சிருந்தாலும் சரி.
இப்போ ஆண்களாவே இருந்தாலும் பெண்கள் மாரி நடந்துக்குவாங்களா அப்ப?
ஆண்களை பிடிச்சாலும் அந்த குணம் இருக்கும் இல்லையா? பேய் பிடிச்சவங்க பேய் குணம் தானேங்க இருக்கும்.
ஆமாமா.
சாமி ஆடுறவங்களுக்கு சாமி இருக்கும் உடம்புல, பேய் பிடிச்சவங்களுக்கு குணம் இருக்குல்ல. நல்ல சக்தி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தீய சக்தி இருப்பது உண்மைதானே.
கண்டிப்பாக.
ஆ
இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து காட்டேரி வழிபாடு பண்ணிட்டே வராங்க.
ம் ம்
குலதெய்வ குலதெய்வமா கும்பிட்டு வராங்க. திடீர்னு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு வேலை கிடைச்சிச்சு. நாங்க வெளிநாடு போயிடுறோம். வெளிநாட்டுல போய் நாங்க செட்டில் ஆயிடுறோம். அதோட அந்த காட்டேரி வழிபாடு அந்த குடும்பத்தோட ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து அந்த காட்டேரி கொடுக்கும்?
நல்ல நேரம் இருக்கிற வரையும் தெரியாது. எப்படி ஒருவனுக்கு நல்ல நேரம் இருக்கிற வரையும் கிரகச்சாரம் ஓடும், நல்ல கோச்சார பலனும் அவனுக்கு திசை புத்தியும் நல்லா இருக்கும்போது போயின்னே இருக்கும்.
நல்ல நேரம். ம்.
இருந்தாலும் அது அந்த ஒரு வாரிசுதாரையோ அடுத்து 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 ஒரு வாரிசுதாரையோ அப்படி பணம் சேர்ந்துரும், இங்கே மறந்துடுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வெளி மாநிலமோ வெளிநாடோ இல்லை பணங்கள் வந்து அதிகம் இருந்து வேலை பிஸியோ இதனால என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் கோட்டை விடுறது உண்டு.
ஆ. ஆ. ம்.
இதை அப்படியே விட்டுட்டு நம்ம பண்ணோம் அந்த தலைமுறையை விட்டுரும். அடுத்த தலைமுறை யாருன்னா வந்தால் பிடிச்சிச்சின்னு வச்சுங்க, அப்போ எங்கன்னா ஜாதகம் பார்த்தா மூதாதையர் சாபன்னுவாங்க.
அதுதான் முன்னோர் சாபமா வராதா?
முன்னோர் சாபமாக மாறப்படுது.
மாற்றம். ம், ஓகே.
அதான் வாழையடி வாழை அப்படியே விட்டுருவாங்க அதை சில பேர். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜாதகர் பார்த்து எத்தனையோ தலைமுறை கழிச்சு அதை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம் குறை இருக்குது, உங்களுக்கு வந்து இது பித்ரு சாபம் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறது இதுதான்.
ம், ம். ம், ம், ம். அது பொதுவாகவே வந்து குலதெய்வ கோவில் வந்து கும்பிடல அப்படின்னா எல்லாருக்குமே அப்படியே வரும்.
கும்பிடணுங்க
ஆனா காட்டேரி கும்பிடாதவங்களுக்கு இவ்வளோ தோஷம்.
எல்லாம். குலதெய்வத்தை கும்பிடனால பரவாயில்ல, ஆனால் இந்த காட்டேரி தான் சொன்னேனே உங்களுக்கு, அதனுடைய மூல வேலைப்பாடே வேற. ஆனால் சாமி தான் அது.
ஓகே. சாமி தான்.
காட்டேரி அம்மனா இருக்கிறது சாமி தான். அதை திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன்.
ம்.
ஆனால் இருந்தாலும் அதனுடைய உக்ர புத்திக்கு உள்ள பூஜையை கொடுத்துடணும். இதை அப்படியே நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கன்னா இது எத்தையாவது தலைமுறையில எங்கேயாவது ஒருத்தர் இடத்துல பிடிச்சிரும். அப்போ அது ஒரு குலதெய்வ குறை மாதிரி தான் இருக்கும். அது
ஓகே. காட்டேரிக்கு கெடாலாம் வெட்டுவாங்களா மேம்? அதெல்லாம் இருக்குதா காட்டேரி வழிபாட்டுல?
காட்டேரிக்கு என்ன வேணாலும் கொடுப்பாங்க, அது எல்லாத்தையும் சாப்பிடும்.
ஆ.
இப்போ அவதாரமே காட்டேரி தானே.
ம். காட்டேரி.
இப்போ பராசக்தி இருக்கிறாங்க, சந்தோஷி மாதா இருக்கிறாங்க, அது வேற அவதாரம். இப்போ துர்கா இருக்கிறாங்க, துர்கா கூட நவராத்திரியில் முடிஞ்ச பிறகு எல்லாம் பாட்டு பாடுறாங்க, ஆடல் பாடுறாங்க, அந்த அம்மனை கும்பிடுறாங்க, சாந்தமாக தான் இருக்கிறாங்க. அதே அவங்க ஒரு அரக்கனை அழிக்கும் போது எத்தனை ரூபம் எடுக்கிறாங்க.
ஆமா.
மகிஷாசுரன்னு ஒருத்தனை அழிக்கும் போது ரூபம் எத்தனை எடுக்கிறாங்க, ரத்த பலி வாங்காம இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ.
அந்த மாதிரி பராசக்தி தானே பத்ரகாளியாக மாறுறாங்க. அப்போ பராசக்திக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சாலும் பால் பாயசம் வச்சாலும் ஏற்றுக்குவாங்க. இதே பத்ரகாளிக்கு நீங்கள் பால் பாயசம் வச்சா வெறி பிடிச்சிரும்.
ஓ.
அந்த மாதிரி காட்டேரி அவதாரம். அந்த அவதாரத்துக்கு என்ன தீனி கொடுக்கணுமோ, அதுக்கு என்ன படையல் போடணுமோ, அதுக்கு என்ன பூஜை புனஸ்காரமோ அதை கொடுத்துடணும். நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்காத விட்டா அவன் காலச்சாரம் ஓடுற வரையும், நல்ல கிரகம் ஓடுற வரையும் அவன் தள்ளினே போகலாம்.
ம்.
அது வாழையடி வாழை எவனுக்காவது சாபம் பிடிச்சிடுச்சுன்னா அது வந்து தோஷமாக மாறிடும்.